senthil balaji தமிழக மக்களுக்கு என்ன தியாகம் செய்ய ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. பாட்டிலுக்கு பத்தாயிரம் ரூபாய்னா கோடிக்கணக்கான பாட்டில் நாளைக்கு விற்கிறாங்க இல்லையா? அதனால தான் அவரை வந்து பட்டு கம்போவில் டப்பாவில் வச்சு பாதுகாக்கிறாங்க. பொன்முடிக்கு வந்து தண்டனை கொடுத்த உடனே பதவி இதுவாச்சு. அதே மாரி தான் வந்து செந்தில் பாலாஜிக்கு ஆகும். திமுகவை பொறுத்தவரையிலும் பதவி கொடுக்காம இருந்தாங்கன்னா மக்கள் மத்தியில் நல்ல பேர் இருக்கும். ஆனால் இவங்க பதவி கொடுக்காம இருக்க மாட்டாங்க. திமுகவுக்கு ரெண்டு முகங்க. ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு முகம், எதிர்கட்சி ஆனாங்கன்னா இன்னொரு முகம். ஏன்னா எதிர்கட்சியாக இருக்கும்போது மக்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஆளுங்கட்சியாக மாறினாங்கன்னா மக்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. அப்போ நமக்கு எந்த முகம் தேவை? பாஜக ஆதரிச்சேன்னு சொன்னால் தேச துரோகி கூட தேச தியாகின்னுவான். ஆனால் திமுக ஆதரிச்சேன்னு சொன்னால் பகுத்தறிவாளர், சமூக சிந்தனையாளர்.
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய தடா ரஹீம் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வாங்க.
senthil balaji அவர்கள் நானூத்தி பதினேழு நாட்களுக்கு பிறகு வந்து நேற்று வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்காரு. அவருடைய விடுதலையை வந்ததுக்கு அப்புறமா வந்து திமுகவினர் பெரிய அளவுக்கு வந்து கொண்டாட்ட மனநிலையோடு இருக்காங்க. முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. குறிப்பா அவர் குறிப்பிட்டது என்னன்னா, உன் தியாகம் வந்து வீண் போகாது அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளும் சொல்லியிருக்காங்க. முதலமைச்சருடைய இந்த வாழ்த்தும் திமுகவினர் கொண்டாடுறதையும் செந்தில் பாலாஜியினுடைய ஜாமீன், இது எப்படி பாக்குறீங்க சார்?
அதான் உன் தியாகம் வீண் போகாதுன்னா என்ன அர்த்தம்? அவங்க பார்வையில் அவர் தியாகம் தானே பண்ணியிருக்காரு. ஏன்னு சொன்னால் இப்போ senthil balaji கைது பண்ணும்போதும் சரி, அவங்க தம்பி
அசோக்
அசோக்கை தேடப்படும் போதும் சரி, பரபரப்பாக பேசக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இவர் பண்ண ஊழல் எல்லாமே வந்து முதல்வருக்கும் முதல்வருடைய குடும்பத்துக்கு தான் கொடுத்துருக்காரு. அதெல்லாம் மாட்ட போகுது நிச்சயம், அவங்கெல்லாம் ஜெயிலுக்கு போக போகிறாங்க. ஏன் பிஜேபி தலைவர்களே இதை பேசினாங்க பெரிய அளவுக்கு. பட் அவர் வந்து வாக்குமூலத்தில் வந்து அமலாக்கத்துறை வாக்குமூலத்தில் வந்து யாரையும் குறிப்பிடாமல் அவர் வந்து வாக்குமூலம் கொடுத்ததின் அடிப்படையில் தான் வந்து யார் மீதும் வழக்கு பாயலை. இல்லைன்னு சொன்னால் எல்லார் மீதும் அந்த நேரத்தில் பாஜக இருந்த நிலை வந்து எல்லார் மீதும் வழக்கு போட்டிருப்பாங்க. அப்போ அது ஒரு தியாகம் தானே உண்மையில். உன் தியாகம் வீண் போகாது அப்படின்னா நீ மறுபடியும் உன்னை வந்து அந்த நிலைக்கு நாங்கள் வந்து கொண்டு வருவோம், நீ வந்து என் குடும்பத்துக்கு செஞ்ச தியாகம் இல்லையா அப்படின்ற அடிப்படையில் தியாகம்னு சொல்லியிருக்கலாம். தவிர மக்களுக்காக அவர் என்ன தியாகம் பண்ணியிருக்கார், அது ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. அது உல ஊரறிஞ்ச விஷயம்.
ஆனா முதலமைச்சர் அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருந்தாரு, எமர்ஜென்சி காலத்துல கூட இத்தனை நாட்கள் வந்து சிறையில இருந்ததில்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு சார். இது எப்படி பாக்குறீங்க?
நான் என்ன சொல்கிறேன், இவங்கெல்லாம் வந்து நிர்வாண அரசியல் பண்ணுறாங்க, அப்படி தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னு சொன்னால் நேற்று ஒரு பேச்சு, இன்றைக்கி ஒரு பேச்சு. இதே முதல்வர் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது senthil balaji ஊழல் பேர் வழின்னு பேசினவர் இவர் தான். இன்றைக்கி அந்த ஊழல் ஊழல் பேர் வழியை வந்து உங்கள் கட்சியில் சேர்ந்துட்டு அல்லது உங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சிட்டாருன்றதுக்காக அவர் தியாகன்றது, உங்களை மறக்க மாட்டேன்னு சொல்கிறது, வானளவு பாராட்டுவது எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா, பாஜகவை எதிர்த்தா தேச துரோகின்னுவான், பாஜக ஆதரிச்சேன்னு சொன்னால் தேச துரோகி கூட தேச தியாகின்னுவான். அதேமாதிரி திமுகவை எதிர்த்தேன்னு சொன்னால் அவன் வந்து ஊழல் பெருவழி இல்லைன்னா பிஜேபி பி டீம் இப்படின்னு சொல்லுவான். ஆனால் திமுக ஆதரிச்சேன்னு சொன்னால் பகுத்தறிவாளர், சமூக சிந்தனையாளர், இப்படி பட்டத்தோடு அழைப்பாங்க. அதே நிலை ரெண்டு பேருக்கும் மாற்று, பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் வேறு இதுவே இல்லை. அவன் பாருங்கள், ஊழல் பேர் வழி ஊழலை ஒழுக்கி தான் பிரதமர் மோடி வந்தாருன்னுவாங்க. ஆனால் அஜித் பவாரை சேர்த்துக்குவாங்க. சேர்த்த உடனே அஜித் பவார் வந்து தூய்மையான ஒரு நபராக ஆகிடுவார். எத்தனை பேர் அவர் எல்லாருமே பாருங்கள். அதேமாரி தான் திமுகவும் அப்படி தான். அவங்கள எதிர்க்கும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க, ஆதரிச்சாங்கன்னு சொன்னால் உடனே யூட்டன் அடிப்பாங்க.
அண்ணே, senthil balaji அவர்கள் மேல வைக்கிற விமர்சனம் என்னன்னா, ஐந்து கட்சி மாறிய வந்தவர் அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது பாஜக தரப்புல இருந்து இவரை வந்து பாஜகவுல சேருங்க அப்படின்ற மாதிரி அழுத்தம் வந்து நிறைய கொடுத்ததாகவும் அதை வந்து இவர் மறுத்துட்டாரு, அதனாலதான் இத்தனை நாள் வந்து இவருக்கு வந்து பிணை கிடைக்காம இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ இப்ப இருக்கக்கூடிய திமுக கட்சிக்கு அவர் விசுவாசமா இருக்காருன்றதை நம்ம பார்க்கலாம் இல்லையா?
இல்லை, அது விசுவாசமாக இருக்குதானே வாயை திறக்கல. இல்லைன்னு சொன்னால் பாஜக சொன்னதெல்லாம் கேட்டுட்டு அவர் என்ன பண்ணார், பாஜக கூட போயிருக்கலாம். ஏன் சொன்னால் திமுக வந்து எதிர்பார்க்கலைங்க. senthil balaji இணைஞ்சாப்புல எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாங்க, எம்எல்ஏ ஆனாப்புல, எம்எல்ஏ ஆகிட்டு சில ஐடியாக்கள் எல்லாம் வந்து கொடுத்துட்டாப்புல. இப்போ எப்படின்னா ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறது, அதுவே பார்த்தீங்கன்னா பல்லாயிரம் கோடி வந்து சம்பாரிச்சாங்க டக்கு டக்கு டக்குன்னு. அது கடைசியாக அம்பலத்துக்கு ஆனதுக்கப்புறம் தான் அது கொஞ்சம் அமுக்கி வாசிச்சாங்க. அதுக்கு முன்னாடி அப்படி சம்பாதிச்சு பத்தாயிரம் ஒரு பாட்டிலுக்கு பத்தாயிரம் ரூபாய்னா இப்போ கோடிக்கணக்கான பாட்டில் நாளைக்கு விற்கிறாங்க இல்லையா? அப்போது அந்த தொகையெல்லாம் வந்து ஈஸியாக இதெல்லாம் வந்து வழியை கண்டுபிடிச்சி திமுக கொடுத்தது வந்து senthil balaji தான். ஆனால் தான் அவரை வந்து அவங்க வந்து பட்டு கம்போவில் டப்பாவில் வச்சு பாதுகாக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் நம்ம பார்க்கணும். senthil balaji தமிழக மக்களுக்கு என்ன தேவை செய்யும், ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை, பல கோடிக்கு அதிபதியாக இருக்காப்புல. அதனால் வந்து மற்ற அவன் வந்து செலவு பண்ணுறது கொஞ்சம் தயங்குறான். இவர் வச்சு செலவு பண்ணி தயங்காமல் செலவு பண்ணுறாப்புல. ஈரோடு கிழக்கு தேர்தலில் நீங்கள் பார்த்துருக்கலாம், அதிகமான வாக்குகள் வாங்குறதுக்கு ஒரு நவீன சூழ்ச்சிகரமான யுக்தியெல்லாம் கைப்பற்றி பல கோடிகளை செலவு பண்ணி அமோக வெற்றியை பெற்று ஸ்டாலின் கையில் கொடுத்தவர். அதனால் திமுகவில் வந்து கொங்கு மண்டலத்தில் ஒரு சரியான நபர் அமையாமல் இருந்தாப்புல senthil balaji நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷமாக திமுக நினைக்கும் போது அவங்களுக்கு தியாகமாக தான் தெரியும்.
ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர் இத்தனை நாட்கள் ஜெயில இருந்த விஷயமே வந்து ஒரு அதாவது ஜனநாயகத்துக்கு புறம்பானது, பாசிச நடவடிக்கை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை நம்ம எப்படி பாக்குறது?
நீங்கள் எப்படி சவுக்கு சங்கர் உட்பட நிறைய பேரை வந்து அடக்குமுறையை வந்து ஏவி சிறையில் வச்சு கொடுமைப்படுத்தீங்களோ அதேமாதிரி பாஜகவும் அவன் வேலைக்கு அவன் பார்த்துருக்கான். பாஜகவுடைய பங்களிப்பு இருக்குது, அமலாக்கத்துறை அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. கட்டுப்பாட்டில் இருக்கும்போது உயர்நீதிமன்றமாக இருக்கட்டும் உச்சநீதிமன்றமாக இருக்கட்டும் ஜாமீன் கோரி மனு போக்கும்போது கடுமையான எதிர்ப்புகள் பண்ணும்போது அப்போது ஜாமீன் கிடைக்காம இருந்தது. அப்போது ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒன்று, எதிர்கட்சியாக இருக்கும்போது இன்னொன்றுன்ற ஒரு நிலைப்பாடு வந்து பார்த்திங்கன்னா திமுக பாஜக ரெண்டு பேருக்கு மாற்று கருத்து இல்லை. ரெண்டு பேரும் ஒரே நேர்கோட்டில் தான் பயணிக்கிறாங்க.
ஆனா இது எப்படி கம்பேர் பண்றாங்கன்னா, இப்போ கெஜ்ரிவால் அவர்களுக்கு வந்து எலெக்ஷன் டைம்ல வந்து கேம்பெயின் பண்றதுக்கான அனுமதியை வந்து உச்சநீதிமன்றம் வந்து கொடுத்தாங்க. ஆனா செந்தில் பாலாஜிக்கு அந்த விஷயம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி இதுல பாகுபாடு இருக்கிறதா வந்து அவங்க தரப்புல சொல்றாங்கன்னு.
அதாவது செந்தில் பாலாஜியுடைய கேரக்டர் வேறு, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கேரக்டர்.
ம்.
அவர் ஸ்தாபகர்.
ம்.
யார்? அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து நிறுவனர் இல்லையா, ஆம் ஆத்மி கட்சியுடைய நிறுவனர்.
ம். ஆமா.
இவர் வந்து ஒரு கட்சியினுடைய தொண்டர் தான் இவர்.
ம்.
அப்படிங்கும்போது அரவிந்த் கெஜ்ரிவாலை கூப்பிட்டு வந்து செந்தில் பாலாஜி ஒப்பிட்டு ஏன் அவருக்கு கொடுத்தாங்க ஏன் இவருக்கு கொடுக்கலன்னு கேட்க முடியாது இல்லைங்களா?
ம்.
அவர் அந்த கட்சியினுடைய ஸ்தாபகர். அவர் அந்த தேர்தல் நேரத்தில் நான் வெளியே இருக்கணும், வெளியே இருந்தால் தான் நான் வந்து இந்த தேர்தலில் மக்கள் எனக்கு வாக்களிப்பாங்க அப்படின்ற ஒரு வாதம் வைக்கும்போது லாஜிக்காக ஏற்றுக்குவாங்க.
ம்.
ஒரு கால் திமுக தலைவர் ஸ்டாலின் உள்ளே இருந்தாவோன்னா அப்போது ஸ்டாலின் உள்ளே இருந்து கெஜ்ரிவாலுக்கு கொடுத்துட்டு ஸ்டாலினுக்கு கொடுக்க மறுத்தாங்கன்னு சொன்னால் நீங்கள் சொல்கிறது நியாயமாக இருக்கும்.
ஆனா இதுல இன்னொரு விஷயம்னா, இப்ப அவருக்கு ஜாமீன் கொடுத்தாங்க, இதுல சில நிபந்தனைகளும் விதிச்சாங்க. அதாவது வெளிநாட்டுக்கு போகக்கூடாது, பாஸ்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வச்சாங்க. ஆனா அவர் அமைச்சர் ஆகிறதுக்கு எந்தவித தடையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி சாட்சிகளை கலைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது ரெண்டுத்துக்கும் முரண்பாடா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, அதாவது தீர்ப்புன்னும்போது அது ஒரு ஒரு லைனில் தான் அவங்க போக முடியும்.
ம்.
அவங்க அதை மீறி வந்து இவர் வெளியே போனால் எம்எல்ஏ ஆகக்கூடாது, இவர் வெளியே போனார்னா ஒரு அமைச்சர் ஆகக்கூடாது, இவருக்கு அரசு பொறுப்பு எதுவும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தீர்ப்பெல்லாம் சொல்ல முடியாது.
இல்ல ஏன் கேக்குறேன்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இதே மாதிரி பிணை கொடுக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அவர் வந்து முதலமைச்சரா இருக்கலாம், ஆனா அவர் வந்து கையெழுத்து போடக்கூடாது, முதலமைச்சர் அலுவலகத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதனாலதான் இந்த ஒரு கேள்வி கேக்குறேன்.
அதாங்க, அது அரவிந்த் கெஜ்ரிவால் முதல்வர்ன்ற இது வேறங்க. இப்போ இவருக்கு வந்து ஜாமீன் கிடைச்சிது, இவர் வெளியே போ வராரு.
ம். ம்.
வெளியே வந்த பிறகு எந்த அரசியல் கட்சியிலையும் இணையலாம், எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம். ஏன்னா அவர் கன்விக்டு பர்சன் இல்லை, அவர் அவர் தண்டனை குற்றவாளியே இல்லை, அவர் ரிமாண்ட் பிரிசனராக தான் இருக்கார்.
ம்.
இன்ன வரையிலும் ரிமாண்ட் பிரிசனராக தான் இருக்கார்.
ம்.
இப்போ ரிமாண்ட் பிரிசனருக்கு அந்த சலுகை இருக்குது. பட் அது கன்விக்ஷன் ஆயிடுச்சின்னு சொன்னால் அது நீதிமன்றத்தில் யார் சொன்னாலும் கேட்க முடியாது. ஏன்னு சொன்னால் அது நிச்சயம் வந்து அமைச்சராக முடியாது, எம்எல்ஏ ஆக முடியாது.
ம்.
எப்படி பொன்முடிக்கு வந்து தண்டனை கொடுத்த உடனே பதவி இதுவாச்சு, அதேமாரி தான் வந்து செந்தில் பாலாஜிக்கு ஆகும். அதனால் வந்து நீதிமன்றம் வந்து இது கண்டிஷன் போட்டெல்லாம் வந்து ஜாமீன் கொடுக்க முடியாது. கண்டிஷன் என்ன பண்ணணும்னா கையெழுத்து போடணும், சாட்சிகளை கலைக்காமல் இருக்கணும், இதெல்லாம் வந்து கையெழுத்து போ நீதிமன்றம் சொல்லும்.
ம்.
ஆனால் இவர் வெளியே போய் அமைச்சராகக்கூடாது, எம்எல்ஏ ஆகக்கூடாதெல்லாம் சொல்கிறதுக்கு நீதிமன்றத்துக்கே அதிகாரமே இல்லை.
சரி, இப்போ இவருக்கு வந்து ஜாமீன் மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கு, இன்னும் வந்து தீர்ப்பு சொல்லலை இவர் வந்து நிரபராதி அப்படின்னு. அப்படின்னு கூட சொல்லல. திமுக அரசாங்கம் வந்து இவருக்கு வந்து பதவி கொடுக்குமா, இல்ல அது பதவி கொடுத்தா அது எந்த மாதிரி பார்க்கப்படும்?
என்னன்னு சொன்னீங்கன்னா திமுகவை பொறுத்தவரையிலும் பதவி கொடுக்காம இருந்தாங்கன்னா மக்கள் மத்தியில் நல்ல பேர் இருக்கும். ஆனால் இவங்க பதவி கொடுக்காம இருக்க மாட்டாங்க, பதவி கொடுப்பாங்க.
ஓ.
ஏன்னு சொன்னால் நீண்ட காலமே தொடர்ந்து மந்திரி சபையை மாற்றி அமைக்கணும், மந்திரி சபையை மாற்றி அமைக்கணும், அமைச்சரவை மாற்றி அமைக்கணும், அமைச்சரவை மாற்றி அமைக்கணும்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இப்போ senthil balaji வந்தோடனே நிச்சயம் வந்து அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாவே அமைச்சரவை மாற்றம் தானே. ஏன்னா இப்போ அவர் ஏற்கனவே வகித்துட்டு வந்த பொறுப்பை வந்து முத்துசாமி கிட்டே கொடுத்துருக்காங்க. அவர்கிட்ட இருந்து பிடுங்கி கொடுக்கும்போது அப்போ முத்துசாமிக்கு வேறு பொறுப்பு கொடுக்கணும், புரியுதுங்களா?
ம்.
அப்போ அமைச்சரவை மாற்றம் வந்து நிச்சயம் வந்து நிகழும், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது senthil balaji வருகைக்காக தான் இத்தனை நாளாக காத்துட்டு இருந்த மாதிரி நமக்கு தெரியுது. இப்போ வந்திருக்காப்புல நிச்சயம் அவருக்கு அந்த இது கொடுக்கும்.
ஓ.
ஆனால் உச்சநீதிமன்றம் தடை விதிக்க முடியாது.
ம்.
அமைச்சராக ஆகா விடாமல் தடுக்கிறதுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு அதிகாரம்லாம் இல்லை.
ஆனா முதலமைச்சருக்கு ஒரு தார்மீகம் இருக்கணும் இல்லையா? அதாவது இவர் மேல வந்து ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ஆ நீங்கள் சொன்னீங்கல்ல, முதல்வருக்கு அந்த ஒரு இது அக்கறை இருக்கணும். தமிழக இவர் மீது ஊழல் குற்றச்சாட்டில் இவர் உள்ளே போயிட்டு வந்திருக்காப்புல, இவர் வந்து நிரபராதியோ குற்றவாளியோ தீர்ப்பு வந்த பிறகு தான் தெரியும். இருந்தாலும் அது வரலையுமாச்சும் இவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்காம வச்சுருந்தாங்கன்னா அது திமுகவுக்கு ஒரு கண்ணியம். ஆனால் அந்த கண்ணியமாச்சு மண்ணாங்கட்டியாச்சு. அவனுங்களுக்கு எது நம்ம கண்ணியம் நம்ம நாட்டி அவனுங்க பாட்டும் கொடுத்துட்டு அழகு பார்ப்பானுங்க, வேறு ஒன்றும் இல்லை.
ஆனா இப்போ ஜெயலலிதா அவர்கள் பாத்தீங்கன்னா ஆஹ் நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் வந்து குற்றவாளி, ஏ ஒன் குற்றவாளின்ற மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து திமுக சொல்லியிருந்தாங்க. இதே முதலமைச்சர் தான் கடந்த காலத்துல வந்து senthil balaji அவர்கள் பேரை குறிப்பிட்டு அவர் செஞ்ச ஊழலை பத்தி சொல்லும் பொழுது இன்னைக்கு அதே ஊழல்ல வந்து இவரை காப்பாத்த முயற்சி பண்றதுன்றதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதான் அரசியலாக நான் பார்க்குறோம்.
ம்.
ஏன்னு சொன்னால் இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒன்று, ஆளுங்கட்சியாக மாறும்போது இன்னொன்று. திமுகவுக்கு ரெண்டு முகங்க. ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு முகம், எதிர்கட்சி ஆனாங்கன்னா இன்னொரு முகம். எதிர்கட்சியாக எதிர்கட்சி ஆகும்போது இருக்கிற முகம் பார்த்தீங்களா, அந்த முகம் தான் தமிழ்நாட்டுக்கு தேவை.
ம்.
ஆளுங்கட்சியாக மாறுறதுக்கப்புறம் ஒரு முகம் வருது பார்த்தீங்களா, அந்த முகம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையில்லை.
ம்.
ஏன்னா எதிர்கட்சியாக இருக்கும்போது மக்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஆளுங்கட்சியாக மாறினாங்கன்னா மக்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. அப்போ நமக்கு எந்த முகம் தேவை? மக்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய முகம் தான் தேவை. அப்போ காலத்துக்கும் திமுகவை எதிர்கட்சியாக இருக்க வச்சு அழகு பார்க்கறது தான் தமிழக மக்களுக்கு நலன், என்னுடைய பார்வையில்.
அப்படி இருந்தாதான் நல்லதுன்றீங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் எதிர்கட்சியாக ஒன்றும் இல்லை, சின்ன விஷயத்தை கூட பெரிய விஷயமா மக்கள் பக்கம் நின்று போராடும் திமுக, சின்ன விஷயத்துக்கு கூட.
ம்.
ஆனால் அதே ஆளுங்கட்சி விஷயம் ஆயிட்டாங்கன்னு சொன்னால் பெரிய விஷயத்துக்கு கூட சின்ன விஷயமா எதிர்கொள்வாங்க. அது மீறி அந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம் போனோன்னா அடக்குமுறையை ஏவி அதை ஒழிப்பானுங்க. அது திமுகவுக்கே கை வந்த கலவை.
இல்ல, இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா பிரதமர் அவர்களை போய் சந்திக்கிறது, தமிழ்நாடு சம்பந்தமான நிறைய திட்டங்களை வந்து கொடுக்குறாருன்னும் பொழுது
இதே எடப்பாடி போய் சந்திச்சிருந்தாருன்னா மண்டிட்டு வந்தார், மண்ணாங்கட்டி ஏதேதோ பேசுவாங்களா இல்லையா?
ம்.
அப்போ அதுதான் சொன்னேன், ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு முகம், எதிர்கட்சியாக மாறணும்னு இன்னொரு முகம்.
ம். ஆனா இப்போ
கம்பேக் மோடின்னு சொன்னாங்கன்னா ஆளுங்கட்சின்னு அர்த்தம், கோபேக் மோடின்னு போட்டாங்கன்னா எதிர்கட்சின்னு அர்த்தம்.
ஆனா இதுல இன்னொரு விஷயம்
மது மது ஒழிப்பை வந்து அமல்படுத்துன்னு சொல்லி கோரிக்கை போராட்டம் நடத்தாங்கன்னா எதிர்கட்சியாக இருக்காங்கன்னு அர்த்தம். ஆளுங்கட்சியாக இருக்காங்கன்னு சொன்னால் மது ஒழிப்பு போராட்டத்தை எதிர்ப்பாங்க.
ஆனா இதுல இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியதுன்னா, senthil balaji வந்து ஒரு ஆறு மாதங்கள் வந்து சிறையில் அமைச்சராகவே தொடர்ந்தாரு. அதன் பிறகு வந்து ராஜினாமா பண்ணி அமைச்சர் இல்லாம ஒரு ஆறு மாதங்கள் இருந்தாரு. கிட்டத்தட்ட ஐம்பது முறைக்கு மேல அவருக்கு வந்து பெயில் வந்து நிராகரி நிராகரிக்கப்பட்டது. இப்போ பெயில் கொடுக்கறது வந்து ஏதோ ஒரு சமரசங்கள் வந்து பின்னாடி வந்து இருக்கும் அப்படின்றாங்க. இப்போ வந்து முதலமைச்சர் வந்து பிரதமரை சந்திச்சதையும் வந்து கனெக்ட் பண்றாங்க.
இல்லை, இதுக்கு மேலே அமல இது வந்து அது அது வந்து உள்ளுக்குள்ளே கனெக்ஷன் இருக்கலாம், அது வேறு விஷயம். பட் அதே நேரத்தில் வந்து அமலாக்கத்துறை இதுக்கு மேலே தாக்கு பிடிச்சி பொய் சொல்லி அவரை உள்ளே வைக்க முடியாது. ஏன்னு சொன்னால் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கொடுத்துட்டாங்க, அப்புறம் வந்து தெலுங்கானா முன்னாள் சந்திரசேகர ராவுடைய மகளுக்கு கொடுத்துட்டாங்க.
மகள்.
அது நிறைய பேருக்கு உச்சநீதிமன்றம் இதே அமலாக்கத்துறை தான் இது பண்ணியிருக்கும்போது அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இது தாமதம் தான். இது senthil balaji கிடைச்சிருக்கக்கூடிய இந்த பிணை வந்து தாமதம் தான். அதனால் அது கிடைச்சிருக்கு. அதில் வந்து அரசியல் இருக்கு. ஆனால் உள்ளுக்குள்ளே திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு விதமான கள்ள உறவு நடக்கிறதாவே என்னுடைய பார்வைக்கு தெரியுது. ஏன்னு சொன்னால் பாஜக கூட வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா, ஒரு ஏற்கனவே சந்திரபாபு நாயுடும் இவர் நிதிஷ்குமாரை பற்றி அவங்க ஏற்கனவே தெரியும், எந்த நேரத்தையும் காலை வாரிட்டு போயிடுவானுங்க இவனுங்க ரெண்டு பேரும். அப்போது நமக்கு ஒரு ஸ்டெப்னியாக ஒருத்தர் ரெண்டு பேர் தேவை அப்படின்ற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த ஸ்டெப்னி வந்து ஒரு அதிகமான சீட்டு வச்சிருக்கக்கூடிய ஸ்டெப்னி எதுன்னு சொன்னால் திமுக தான். இப்போ திமுக நம்ம கையில் வச்சுக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு தான் பாஜக விரும்புது. அதனால தான் வந்து முன்ன மாதிரி இல்லாமல் திமுகவை எதிர்க்கும் விஷயத்தில் முன்ன மாதிரி இல்லாமல் இப்போ கொஞ்சம் சாஃப்ட் கார்னரை பாஜக கைப்பிடி க க கடைப்பிடிக்குது பாருங்கள் நீங்கள்.
இல்ல, இப்போ நீங்க ரெண்டு பேருக்குமான உறவு நெருக்கம் அப்படின்றது வந்து அப்ப இதற்கு மேல எந்த அமைச்சர்கள் மேலயும் வந்து வழக்கோ இடி ரைடோ அது வராது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாமா?
இல்லை, அப்படி தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் சாஃப்ட் கார்னராக தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் கலைஞருடைய பிறந்த நாளுக்கு, அதான் அந்த நினைவு நாணயம் வெளியிடும் போது மத்திய அமைச்சர் வந்தது. எப்போதுமே ஆளுநருடைய டீ பார்ட்டியை எதிர்க்கக்கூடிய திமுக இந்த முறை டீ பார்ட்டியில் போய் கலந்துக்கிட்டது. இப்போ இப்போ சமீபத்தில் கூட ஒரு கல்லூரி பல்கலைக்கழகத்தில் ஆளுநர் வரும்போது பொன்முடி வந்து வாங்க வாங்கன்னு ரொம்ப வரவேற்பு கொடுத்தது.
ஆமா, பொன்முடியோ.
அது எல்லாம் என்ன சொல்லுவாங்க, வரவேற்பு என்பது ஒரு அமைச்சர் ஒரு ஆளுநர் கொடுக்குறது சாதாரணமானதான் பார்க்கணும், அதில் அரசியல்லாம் இல்லைன்னு. ஏன்னு சொன்னால் இதுக்கு முன்னாடி அவங்க அப்படி செய்யலை. இல்லை போயா போ போ அப்படின்னு சொல்லி அப்போ அப்போ ஆளுநர்னு பொன்முடிக்கு தெரியாதா?
ம்.
ஒரு ஆளுநர் சட்டமன்றத்துக்கு வந்திருக்காரு, அவர் ஏதோ சில பிரச்சனையை வெளியே போகலாம். ஒரு அமைச்சராக இருக்கிற நாம போயா போ அப்படின்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம்னு அப்போது பொன்முடிக்கு தெரியாத தெரியும். ஆனால் இப்போ ஏதோ சமரசம் ஆன மாதிரி தான் ஒரு பார்வை.
நிச்சயமா. பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி.